நேற்று ஒரு வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணி, ஐயா மதியம் ரெண்டு மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு கண்டேன், அது பலிக்குமா அப்படின்னு கேட்டார். பகல் நேரங்களில் கனவு கண்டீங்கன்னா அது பலிக்காது. உங்கள் கனவுல மலர் மாலையை கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் நல்லது தான் நடக்கும். ஒரு மலர் மாலையை உங்களுக்கு ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு, அப்படி கொடுக்குற மாதிரிக்கே கனவு கண்டா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், சுப காரியங்களில் பங்கேற்கக்கூடிய அமைப்பு உருவாகும். நீங்கள் மற்றவர்களுக்கு மலர் மாலையை கொடுக்க நினைக்கிற மாதிரி அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் மலர் மாலையை கொடுக்குற மாதிரிக்கே ஒரு கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும், ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அன்றைய தினத்தில் நிகழும். சிகப்பு கலர் மலர் மாலையை கண்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வீடு கட்டலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தடையாக இருக்கும், அது நிறைவேறும். ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வேலை அமையும். மலர் மாலையை உங்களுக்கு போடுற மாதிரிக்கே ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. அன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு வந்து நிறைய உண்டு, நினைத்த காரியங்கள் கைகூடும். ஒரு மணப்பெண் மலர் மாலையை கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா அது ஒரு அற்புதமான ஒரு கனவு. திருமணமாகாத நீண்ட வருடங்களாக தடையாக இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். மலர் மாலை கடையில் நிறைய தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா அன்றைய தினத்தில் உங்களுக்கு வந்து பணவரவு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உதிர்ந்த மலர் மாலை, காய்ந்து போன மலர் மாலை, வாடிய மாலை இதெல்லாம் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு இல்லாத நாளாக தான் இருக்கும். ஒரு இறப்புக்காக மலர் மாலையை நீங்கள் வாங்கிட்டு போகிற மாதிரிக்கே கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.